அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கும் ரிஷப லக்ன அன்பர்களுக்கும் இது ஒரு சிறப்பு பதிவு. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு உங்க விரயாதிபதியும் கலத்திர ஸ்தானாதிபதியுமான செவ்வாய் மூன்றாம் பாவகமான முயற்சி ஸ்தானத்துல நீச்ச நிலையில இருக்கார். வரக்கூடிய ஏப்ரல் முதல் வாரத்துல செவ்வாய் பெயர்ச்சி நிகழ இருக்கு. அதாவது திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏப்ரல் மூன்றாம் தேதியும் வாக்கிய பஞ்சாங்கப்படி ஏப்ரல் ஏழாம் தேதியும் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சியாகி கடகத்துல நீச்சமாக போறார். செவ்வாய் நீச்சமானாலுமே வரக்கூடிய ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும் செவ்வாய் வர்க்கோத்தமம் பெற்று ராஜயோக பலன்களை கொடுக்க போறார். செவ்வாய் நீச்சமானாலே பிரச்சனை தான் கொடுப்பார் அப்படின்னு பயப்பட வேண்டாம். ஏன்னா செவ்வாய் வர்க்கோத்தமத்துல ராஜயோக பலன்களை கொடுக்க போறார். கடக ராசியில புனர்பூசம் நான்காம் பாதத்துல செவ்வாய் இருக்கார். அதனால நவாம்சத்திலையும் கடகத்திலையும் இருக்கார். இந்த ராசி கட்டத்திலையும் நவாம்ச கட்டத்திலையும் ஒரே இடத்துல ஒரு கிரகம் இருந்தா அதுக்கு வர்க்கோத்தமம்னு பேர். இந்த வர்க்கோத்தம செவ்வாய் வலிமை பெற்றவர், யோக பலன்களை கொடுப்பார். அதே நேரத்துல நீச்சமாகி வர்க்கோத்தமம் பெறும் காரணத்தினால என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத இப்போ பார்க்கலாம். வீடியோல இரண்டு பாகமா பலன் கொடுத்திருக்கும். ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வர்க்கோத்தமத்துல இருக்கும்போது என்ன மாதிரி பலன்கள் கொடுப்பாருங்கிறத முதல் பார்ட்லையும், வீடியோவுடைய கடைசியில ஏப்ரல் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருந்து ஜூன் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் செவ்வாய் தனிச்சு நீச்ச நிலையில உங்களுக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்க போறாருங்கிறத தனித்தனியா பார்க்கலாம். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஆதிபத்திய வீடா ஏழுக்கும் பனிரெண்டுக்கும் உரியவரா இருந்தாலும் நட்சத்திர ரீதியா நம்ம ராசிலேயே செவ்வாயுடைய நட்சத்திரம் இருக்கு. மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதங்கள் ரிஷபத்துல தான் வரும். அதே மாதிரி மூன்று நான்காம் பாதங்கள் மிதுனத்துல உங்க இரண்டாம் வீட்டுக்கு வரும். உங்க சிந்தனை, ஆரோக்கியம், மகிழ்ச்சி, தெய்வ அனுகூலம், மூளை சார்ந்த உழைப்புகள் இதையெல்லாம் குறிப்பிடக்கூடியவராகவும் உங்களுக்கு செவ்வாய் வரார். பணம் சம்பாதிக்கிறதுக்கு வழிவகை செய்யக்கூடியவராகவும், ஒரு வேலை வாங்கி தருபவராகவும், ஒரு தொழில் அமைச்சு கொடுக்கிறவராகவும் செவ்வாய் உங்களுக்கு வருவார். செவ்வாய் இப்போ குரு சாரத்துல இருக்கார். அந்த செவ்வாய்க்கு சாரம் கொடுத்த குரு செவ்வாய்க்கு லாபஸ்தானத்துல பதினோராம் பாவகத்துல இருக்கார். அப்போ நிறைய முன்னேற்றங்களை கொடுக்கும், லாபங்களை கொடுக்கும். தகவல் தொடர்பு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, டாக்குமெண்ட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்க, அக்ரிமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பிரயாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இடம் விற்க வாங்க இந்த மாதிரியான விஷயங்கள்ல நன்மைகளை கொடுப்பார். மனம் சார்ந்த அறிவு சார்ந்த செயல்பாடுகள் நமக்கு இனிமே சிறப்பா இருக்கும். இன்பங்கள் அதிகரிக்கும். சகோதர காரகன் இந்த சகோதர ஸ்தானமான மூன்றாம் பாவகத்துல நீச்சமானா கூட வர்க்கோத்தமத்திலையும் அதே மாதிரி குருசாரம் வாங்கி அந்த குரு செவ்வாய்க்கு லாபஸ்தானத்துல பதினோராம் பாவகத்துல இருக்கிறதுனால சகோதர உறவுகளோட அந்யோன்யத்தை கொடுப்பார். இது நாள் வரைக்கும் சகோதர உறவுகளோட பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு கூட இனிமே சமரசம் காணக்கூடிய அமைப்பை கொடுப்பார். பிரிந்த உறவுகள் சேரக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கும், ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரைக்கும். அதே நேரத்துல தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அதிகரிக்கும். நிறைய பேர் ஸ்போர்ட்ஸ்ல இருப்பாங்க, வீர விளையாட்டுகள்ல இருப்பாங்க, காவல்துறையில பணியாற்றுவாங்க, தீயணைப்பு துறை, ராணுவம், செக்யூரிட்டி, ஸ்பெஷல் ஃபோர்ஸ் இந்த மாதிரி துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த will power அதிகரிக்கும். இது வரைக்கும் நம்ம பேசினா பிரச்சனையாகும். மன நிம்மதி இல்லை, கை பணம் பெருசா சேமிக்க முடியாம விரயமாயிட்டே இருந்தது. இந்த மாதிரி தொந்தரவுகள் இருந்தவங்களுக்கு இனி மாற்றம் நிகழும். அதே நேரத்துல புதிய திட்டங்கள், புதிய செயல்பாடுகள் மனசுல தோன்றும். அதை செஞ்சாலுமே அது சக்சஸ் ஆகும். உறவுகள் சார்ந்த அத்தனை விஷயத்திலையும் அனுகூலத்தை கொடுப்பார். குழந்தைகள் சார்ந்த உறவுகளா இருக்கட்டும், கணவன் மனைவி சார்ந்த உறவுகளா இருக்கட்டும், பெற்றோர்கள் சார்ந்த உறவுகளா இருக்கட்டும், திருமண காரியங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள்ல சக்சஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், புத்திர பாக்கியம் கொடுக்கறதா இருக்கட்டும், ஒரு இடமாற்றம் கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே ஒரு நன்மைகளை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு சில நெகட்டிவ்ஸும் இருக்கு. வீடு கட்டுறதுக்கு, இடம் வாங்குறதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த காலகட்டத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. ஏன்னா ஏதோ ஒரு வகையில இந்த காலகட்டத்துல இந்த அசையா சொத்து சேர்க்கை சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதாவது தடங்கல்களை கொடுக்கும். இன்னொன்னு, நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய இடம் சரியான இடமா இல்லாம போகலாம். இது வந்து கிட்டத்தட்ட செவ்வாய் பெயர்ச்சி மீண்டும் பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் ஜூன் ஆறு வரைக்குமே இந்த விஷயத்தை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணலாம். அதாவது இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த செவ்வாய் நீச்ச நிலையில இருக்கும்போது தவிர்த்துக்கிறது நல்லது. பில்டிங் கட்டுறதா இருக்கட்டும், இடம் வாங்குறதா இருக்கட்டும், வாகனங்கள் வாங்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களுக்கு இது எல்லாரும் ஃபாலோ பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. உங்க சுயஜாதகத்துல ரிஷப லக்னத்துல இருந்து அதுலயும் தசாவோ புத்தியோ அந்தரமோ யாருக்கெல்லாம் செவ்வாயா இருக்கோ, அதாவது செவ்வாய் தசாவோ செவ்வாய் புத்தியோ செவ்வாய் அந்தரமோ உங்க சுயஜாதகத்துல நடக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் பெருவாரியா இந்த தொந்தரவுகளை ஏற்படுத்தும். எல்லாருக்கும் இதே மாதிரி பிரச்சனை கொடுக்குங்கிறது கிடையாது. வீடியோல சொல்லக்கூடிய இந்த மாதிரி பலன்கள் உங்க லைஃப்ல நடக்குது, இந்த மாதிரி தடங்கல்கள் இருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு வகையில செவ்வாய் உங்க சுயஜாதகத்துல இப்போதைக்கு தசா புத்தி அந்தரம் ஏதோ ஒரு விஷயத்துல கனெக்ட் ஆகுறாருன்னு அர்த்தம். வேலையிலன்னு எடுத்துக்கிட்டா வேலையில இடமாற்றம் செய்யறதுக்கு இது சரியான நேரம். ஒரு இன்டர்வியூ நீங்க அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்க, வேற ஒரு ஆஃபர் தேடுறீங்க அப்படின்னா அது இந்த ஏப்ரல் பதினொன்றுக்குள்ள இந்த காலகட்டத்துல சக்சஸ் ஆகும், மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு கடன் பிரச்சனை ரொம்ப நாளா கொடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, ஆனா முடியாம தடை வந்துகிட்டே இருக்குங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு வகையில செட்டில் பண்றதுக்கு, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை செட்டில் பண்றதுக்கு சாதகமான காலகட்டத்தை ஏற்படுத்தும். வழக்கு நடந்துகிட்டே இருக்கு, அது ஃபைனலைஸ் ஆகாம இருக்கு, இழுபறி நிலையை கொடுத்துக்கிட்டே இருக்குங்கிறவங்களுக்கு திடீர்னு காம்ப்ரமைஸ் ஆகி வழக்கு கிளியர் ஆயிடும். ஆனா அதே நேரத்துல உடல் உபாதைங்கிற விஷயத்தினால ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தாலும் அது திடீர்னு சரியாயிடும். ஹாஸ்பிட்டல்ல நீங்க ட்ரீட்மெண்ட்ல இருக்கீங்கன்னா கூட இந்த நேரத்துல ரிலீஸ் ஆகி வெளியில வருவீங்க. கணவன் மனைவி உறவு பலப்படும். எல்லா உறவுகளிலும் சந்தோஷம் இருக்கும். நீண்ட காலமா பேசாம இருந்தவங்க எல்லாம் பேசுவீங்க. பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்லா இருக்கும். குலதெய்வ கோவிலுக்கு போறது, தந்தை சம்பந்தப்பட்ட பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அனுகூலம் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வி நல்லா இருக்கும். ஹையர் எஜுகேஷன், ஒரு பிஹெச்டி பண்றது, இதுக்கெல்லாம் சப்போர்ட்டிவா இருக்கும். மாணவர்கள் படிப்புக்காக வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளையும் கொடுக்கும். சொந்த தொழில் பண்றீங்க, ஒரு விவசாயமா இருக்கட்டும், ப்ரொடக்ஷன் லைனா இருக்கட்டும், ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் ப்ரொடெக்ஷன், இந்த மாதிரி துறைகள், உற்பத்தி சார்ந்த துறைகள், இவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் ஏதாவது தேவைப்படுற மாதிரி இருக்கும். அதாவது எடுத்த உடனே நடந்துராது, கொஞ்சம் கால தாமதம் இருக்கும். அல்லது யாருக்கிட்டையாவது உதவிகள் கேட்டு அதுல சப்போர்ட் கிடைச்சி அது மூலமா டெவலப் இருக்கும். மூத்த சகோதர வழி, நண்பர்கள் வழியில அற்புதங்கள் இருக்கும். அவங்களுக்கும் நல்லது நடக்கும், உங்களுக்கும் அதுல மகிழ்ச்சி உண்டாகும். மூலதனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. அதாவது ஏப்ரல் பதினொன்று வரைக்குமே பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். அடுத்து ஜூன் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இந்த இரண்டு மாத காலகட்டத்துக்கு தனிச்சு நீச்ச செவ்வாய் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத பார்க்கலாம். இந்த கலத்தர ஸ்தானாதிபதி, அதே மாதிரி ஏழாம் பாவகம்ங்கிறது கூட்டாளிகள் ஸ்தானமும் கூட. இந்த ஏழாம் பாவகாதிபதி நீச்சமாகும் போது கணவன் மனைவிக்குள்ள ஆரோக்கிய குறைபாடுகள் மட்டும் இல்லாம சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்களை கொஞ்சம் அதிகரிக்கும். விரயாதிபதி நீச்சமா இருக்கிறது ஒரு வகையில நல்லது, விரயங்கள் இருக்காது, விரயங்கள் குறையும். ஆனாலும் கலத்தரஸ்தானாதிபதி நீச்சமா இருக்கும்போது கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்கும். உங்க வாழ்க்கை துணை, உங்க நண்பர்கள், உங்க பிசினஸ் பார்ட்னர்ஸ்க்கு ஆரோக்கியம் சம்பந்தமான சங்கடங்கள் ஏற்பட்டு மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல தீர்ப்பு உங்களுக்கு சாதகமா வரும். விரயஸ்தானம்ங்கிறது அயன சயன போகஸ்தானம். கடல் கடந்து பயணம் செய்யக்கூடிய யோகத்துல தடங்கல்களை உண்டு பண்ணும். அதாவது வெளிநாடு போறதுக்கு தடையை கொடுக்கும். ஏற்கனவே விசா அப்ளை பண்ணி காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட விசா கிடைச்சாலுமே டிராவல் டைம் கொஞ்சம் தள்ளி போகலாம். அதாவது ஜூன் ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமே வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் சார்ந்த டிராவல் சம்பந்தமான விஷயங்கள்ல தடங்கல்களை கொடுக்கும். குறிப்பா டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருந்துக்கணும். எங்க நீங்க சைன் பண்றதா இருந்தாலுமே டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா இருக்காங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு மறைவு பகுதிகள், மர்ம உறுப்புகள் இந்த மாதிரி இடங்கள்ல ஏதாவது உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
அதுலேயும் குறிப்பா பெண்கள், குழந்தைகள் உடல் நலத்துல அக்கறை எடுத்துக்கணும். குறிப்பா பிறப்புறுப்பு சார்ந்த உபாதைகள் ஏதாவது வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த காலகட்டத்துல ரிஷபராசி அன்பர்களுக்கு மற்ற யாராலையும் செலவுகள் பெரும்பாலும் வராது. ஆனா வாழ்க்கை துணையால, நண்பர்கள்னால இந்த விரயங்கள்ங்கிறது இருக்கலாம். கடன் கொடுத்தா இந்த காலகட்டத்துல திரும்ப வராது. அதனால முடிஞ்ச வரைக்கும் கடன் கொடுக்கறத தவிர்த்துக்கிறது நல்லது. யாருக்கும் கைமாத்தாவோ இல்ல கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள் இதையெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. அதர்வைஸ் செலவுகள் இந்த காலகட்டத்துல குறையும். இந்த ஜூன் ஆறு வரைக்குமே கிட்டத்தட்ட இரண்டு மாத காலகட்டத்துக்கு செலவுகளை செவ்வாய் குறைப்பார். ஏன்னா செவ்வாய் நீச்சமானாலுமே அவர் உங்களுக்கு பாதகாதிபதி. பாதகாதிபதி நீச்சமாறது, பாதகாதிபதி கெட்ட காரணத்தினால தொந்தரவுகள் பெரிய அளவுல இருக்காது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்ங்கிற விதிப்படி உங்களுக்கு செவ்வாயினால விரயங்கள் குறையும். அதே மாதிரி ஒரு சில நேரங்கள்ல உங்க வாழ்க்கை துணையோ அல்லது உங்க நண்பர்களோ உங்களுக்கு எதிராக சில நேரங்கள்ல திரும்புறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால வாழ்க்கை துணை நண்பர்கள் கிட்டலாம் கொஞ்சம் கவனத்தோட செயல்படுறது நல்லது. குறிப்பா ஃபேக்டரி சம்பந்தமான துறைகள்ல இருக்கவங்க, இரும்பு, கத்தி, தீ, ஷார்ப்பான உபகரணம் இந்த மாதிரி துறைகள்ல இருக்கவங்களுக்கும், போலீஸ், இராணுவம், தீயணைப்பு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். பெருசா கஷ்டப்பட மாட்டீங்க. ஆனா உடன் இருக்கவங்களால, கூட இருக்கவங்களால அவங்களுக்கு நீங்க ஹெல்ப் பண்ற மாதிரியான நிலை இருக்கலாம். நிலம் சார்ந்த முதலீடுகள் இப்போ உங்களுக்கு சாதகமா இருக்கு. ஆனாலும் அவசரப்பட்டு இப்போ நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா, ஒரு நிலத்து மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, ஒரு நிலம் வாங்குறீங்க, இடம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த டாக்குமெண்ட் பர்ஃபெக்டா இருக்காங்கிறத நல்லா செக் பண்ணிக்கணும். அந்த டாக்குமெண்ட் ப்ரொசீஜர்ல ஏதாவது பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது சிட்டா, பட்டா, வில்லங்க சான்றிதழ் இதையெல்லாம் கரெக்டாக செக் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏமாற்றம் இருக்கிறதுக்கு, நீங்க ஏமாறத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. உடன் இருக்கவங்க கொஞ்சம் ஏமாத்துவாங்க. அதனால கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. இந்த காலகட்டம் தொந்தரவுகள் இல்லாம சிறப்பா போறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னா, வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி, அதாவது வள்ளி தெய்வானை இணைந்திருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. திருத்தணி முருகரை வழிபாடு செய்யலாம், பழமுதிர் சோலை முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம். இப்படி முருகப்பெருமான் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது தடைகள் விலகி ஒற்றுமையோட இருக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். வீடியோல சொல்லப்பட்டிருக்க பலன்கள் கோச்சார பலன்கள். கோச்சார பலன்கள் வெறும் இருபது சதவீதம் அளவுக்கு தான் யாரா இருந்தாலும் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுயஜாதகப்படி தான் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.